அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Kiruba Cars. இந்த பலினோ வந்து ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ திரும்ப எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன தவறாயிருச்சு. நான் பண்ண வீடியோவில் வந்து அப்லோட் பண்ண வீடியோவில் வந்து ஒரு சின்ன தவறாயிருச்சு. ஸோ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ரைஸ் டீட்டெயில்ஸை வந்து கொஞ்சம் மாற்றி வந்து சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில். இந்த காருக்கு வந்து ப்ரைஸ் கோட் பண்ணுறது வந்து 5.90 தான் வந்து என்கிட்ட சொன்னாங்க. பட் நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்து 6.60 ஏதோ சொல்லியிருப்பேன். ஸோ அதை மன்னிச்சிடுங்க. இதோட ப்ரைஸ் வந்து 5.90 தான் வந்து கோட் பண்ணுறாங்க. ஸோ வந்து நம்ம கிருபா கார்ஸை பொறுத்தளவு எப்பயுமே வந்து கமிஷன் பேசிக்கில் வந்து வியாபாரம் பண்ணுறது கிடையாது. காரோட ப்ரைஸ் மட்டும்தான். ஸோ கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுத்துறேன், கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. நன்றி. பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Baleno blue colour நல்லாயிருக்கு. அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு நியூ கார் மாடல் அப்படியே இருக்குது. ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி வந்து கார் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் புது கார் அளவுக்கு இருக்குது. 67,000 கிலோமீட்டர் ரன் ஆகிருக்கு, ஒரிஜினல் கிலோமீட்ரு. ஸோ நம்ம கீயை போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் நல்லா இருக்குது. 67,413 கிலோமீட்டர் வந்து ரன் ஆகிருக்கு. நாலுமே வந்து பவர் விண்டோ வந்துடும். ஸோ நம்ம ஹைவேல ஓட்டி பார்த்தோம். ஒரு 18 19ன்றது அசால்ட்டாக வந்து ஓடிச்சு. என்னடா புது கார் அளவு இருக்குன்னு சொல்லிட்டு 80 19 சொல்கிறேன்னு பார்த்தீங்களா. சும்மா நம்ம வந்து கார் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஓட்டி பார்த்தோம். ரொம்ப அருமையான கண்டிஷனில், ஏசிலாம் பக்கா கண்டிஷனில் செமையாக இருந்தது. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2016 மாடல். ஸோ நாலுமே வந்து பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து மிடில் வேரியண்ட்னு சொல்லுவாங்க, டெல்டான்னு சொல்லுவாங்க, பலினோ டெல்டா மிடில் வேரியண்ட்டுன்னு சொல்லுவாங்க. 2 ஏர் பேக் வந்துடும். ஃப்ரண்ட்டில் இருக்க 2 ஏர் பேக் வந்துடும், பின்னாடி இருக்காது ஏர் பேக்கு. ஸோ நாலுமே வந்து பவர் விண்டோ வந்துடும். எந்த ஒரு டோரோ எதுவுமே வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே கிடையாது. ஸோ ஃப்ரண்ட் சீட்டாக இருக்கட்டும், பேக் சீட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. சீட் கவர் போடல, அப்படியே ஒரிஜினாலிட்டி அப்படியே தான் இருக்குது. நீங்களே பார்த்தா தெரியும், அப்பல்ஸ்லாம் அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க. ஒரே ஒரு ஓனர், அதனால் அவ்வளோ கிளியராக வச்சுருந்துருக்காங்க காரை. ஸோ இது நம்மகிட்ட கிருபா காஸ்ட்டு தான் நிற்கிது. ஸோ ஃபுல்லாக கார் ஃபுல்லாமே நான் வந்து உங்களுக்கு சுற்றி காட்டிடுறேன் பாருங்கள். இது பேக் சைடு ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் தான் இருக்குது. டிக்கிலாம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. அது இயல்பாக சென்னை வண்டினா இருக்க தான் செய்யும். ஸ்டெப்னி பார்த்துருவோம். டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் செம்மையாக இருக்குது. அது ஒரு நியூ கார் லுக்கில் இருக்கும். பட் மழை பெஞ்சனால இந்த ஒரு சின்ன சின்ன டஸ்ட்டாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஸ்டெப்னி வந்துடுது, எல்லாமே நல்லா இருக்குது. ஃபுல்லாக கார் ஃபுல்லாமே நான் சுற்றி காட்டிடுறேன் பாருங்கள். ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான் இருக்கும், மற்றபடி நல்லா இருக்குது. பெயிண்டிங்லாம் ஒரிஜினல் பெயிண்டிங் இருந்தாலும் அப்படியே நல்லா இருக்குது.
ஸோ எல்லா டயருமே நான் திறந்துட்டேன் பாருங்கள். நாலு பவர் விண்டோவுமே வந்து நல்லா பக்கா கண்டிஷனில் நல்லா இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. ஸோ நம்ம எடுத்து ஒரு ரவுண்ட் போனோம், அதனால தான் உள்ள வெறும் மண்ணாக இருக்குது. மற்றபடி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மழை காலம் மாதிரியில் வந்து இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும் மதுரையில் வெள்ளம் போய்கிட்டு இருக்குது. எல்லோரும் கேட்குறாங்க ஏன் டோரை மட்டும் இப்படிலாம் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. டோர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருமே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதை வந்து எடுத்து சொல்ல மாட்டாங்க. பட் நம்ம வந்து டோர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலை. நம்ம Kiruba Cars-ஐ பொறுத்தளவு எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காது, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அப்போ தான் நம்ம சேல் பண்ணுவோம். இல்லாட்டி மேக்ஸிமம் வந்து கார் நம்ம எடுத்து சேல் பண்ணவே மாட்டோம். ஸோ ஆடியோ சிஸ்டம்லாம் அப்படியே நல்லா இருக்குது. ஏசி பார்த்திங்கன்னா அவ்வளோ செமையாக இருக்குங்க, அவ்வளோ கூலிங்காக இருக்குது. ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது. லோ ஹை எல்லாமே வந்து ஒர்க் ஆகுது. 2016 மாடல், ஒரே ஒரு ஓனர். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2025 ஜூலை மாதம் வரை இன்சூரன்ஸ் இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட் கார் இது. ஸோ ரெண்டு சைடு முறையுமே அட்ஜஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே வந்து ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் நல்லாயிருக்கு. ஃப்ரண்ட் பேண்ட்டை திறந்து இன்ஜினையும் காட்டுறேன் பாருங்கள். இப்படி இன்ஜினை காமிச்சா போதுமான கேட்குறேன். வந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், ஒரு புது கார் அளவுக்கு இருக்கும் அப்படியே. கார் லொக்கேஷன் இருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை நரிமேடு பகுதியில் Kiruba Cars-இல் தான் வந்து இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,60,000 வந்து கோட் பண்ணுறாங்க. பட் இது வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது, வாங்க குறைச்சி பேசிக்கலாம். நாலு டயருமே சுற்றி காட்டிடுறேன். ஒரு 70% தான் டயர் இருக்குது. நம்ம Kiruba Cars அளவு ஒரிஜினல் தான் இருக்கும், எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. வீடியோவில் என்ன பார்க்குறீங்களோ அதே தான் ஒரிஜினாலிட்டியாக நம்ம காட்டுவோம். ஸோ கார் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கார் எங்கே நிற்கிது, அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கொடுத்துட்றேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.